வணக்கம். மேஷ ராசி குரு வக்ர பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. மேசராசிக்காரர்களுக்கு குரு பகவான் வக்ரம் பெறுவதால் அதிகப்படியான லாபங்களால் சொத்து சேர்க்கை என்பது கட்டாயமாக கிடைக்கும். காரணம், குரு பகவான் வக்ரம் பெறுகின்ற இந்த நாட்களில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று அதிகப்படியான நற்பலன்களை தந்து விடுவார். ஒரு கிரகம் உங்களுக்கு பாதகத்தை தந்தாலும் மற்றொரு கிரகமாகப்பட்டது சாதகமான நிலையில் இருப்பதால் மேசராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி, பரணி, கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பெரிதளவு குரு பகவான் வக்ரம் பெறுவதால் பாதகங்கள் இருக்காது. சரி, குரு பகவான் வக்ரம் பெறுகின்ற நாட்களும் வக்ர நிவர்த்தி பெறுகின்ற நாட்களையும் பற்றி பார்க்கலாம். பதினைந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புரட்டாசி மாதம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை பத்து மணி பத்து மணிக்கு குரு பகவான் வக்ரம் பெறுவார். வக்ர நிவர்த்தியாகப்பட்டது பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை பத்து மணிக்கு வக்ர நிவர்த்தி பெறுவார். இந்த நூற்றி ஐம்பது நாட்களில் மேசராசிக்காரர்களுக்கு பாதகம் இருக்குமா என்றால் கட்டாயமாக இருக்காது. காரணம், குரு பகவான் ஒரு சுபகிரகம். இந்த சுபகிரகமாகப்பட்டது வக்ரம் பெறுவது பாவகிரக ராசிகளில் அமர்ந்தால், பாவகிரகமாக இருந்தால் பாதகத்தை தருவார். சுபகிரகமாக இருப்பதினால் பாதகத்தை செய்ய மாட்டார், நற்பலன்களை அள்ளி தருவார். குரு பகவான் வக்ரம் பெறுகின்ற அதே மாதத்தில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து விடுவார்.
சனி பகவான் வக்கர நிவர்த்தி பெற்றதும் மிகப்பெரிய ஒரு நற்பலன்களை கொடுக்க மேசராசிக்காரர்களுக்கு சனி பகவான் தயாராகி விடுவார். ஆரம்பத்தில் சனி பகவான் உங்களுக்கு சிறிதளவு நற்பலன்களை தந்து கொண்டிருந்தாலும் அவர் பெயர்ச்சி காலங்கள் அருகில் வருவதற்கு முன்பதாக அதிகப்படியான நற்பலன்களை கொடுப்பார். செய்யும் தொழிலில் வளர்ச்சியை கொடுப்பார். அதிகப்படியான லாபங்களை கொடுப்பார். உங்கள் கனவுகளை நினைவாக்குவதற்காக பல வகையிலும் உதவிகளாக இருக்கும் சனி பகவான் பதினோராம் இடத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று அமருவது. தொழில் வளர்ச்சி, வியாபார வளர்ச்சி, கொடுக்கல் வாங்கலில் மனநிறைவு, எடுக்கும் முயற்சிகளில் உங்களுக்கு அதிகப்படியான வெற்றிகள், இடம் வாங்கிறது, வீடு கட்டுறது, திருமணம் செய்கிறது, புத்திர பாக்கியம் பெறுவது, வெளிநாட்டுக்கு வேலைக்கு செய்கிறது, வண்டி வாகன யோகம் அமைகிறது, இது எல்லாமே பதினோராம் இடத்தில் எந்த கிரகங்கள் அமர்ந்தாலும் எதிர்பாராத நற்பலன்களை கொடுப்பது மட்டுமல்லாமல் இந்த ஆசைகளை நிறைவேற்றி வைப்பது அனைத்து கிரகங்களுக்கும் பொருத்தமாக இருக்கும். ஆனால் சனி பகவான் எது கொடுத்தாலும் அது நிலையாக நிற்கும். ஏழரை சனியாக வரும்போது பாதகத்தை கொடுத்தால் முப்பது ஆண்டு காலம் வரையில் மனக்கசப்புடன் வாழக்கூடிய ஒரு கடினமான விஷயமாக இருக்கும். இதே சனி பகவான் நல்ல இடங்களில் அமர்ந்து நற்பலன்களை தரும்போது மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுப்பார். உங்களுக்கு நீண்ட காலமாக உங்களுடைய ஆசைகளையும் உங்களுடைய தேவைகளையும் உங்களுடைய கனவுகளையும் நிறைவேற்றி வைப்பார். மன நிறைவு கிடைக்கும். குடும்பத்தில் இதனால் வரையில் நீங்கள் எதையுமே செய்து சாதிக்க முடியாதவர் என்று அவப்பெயர் இருந்தால் சனி பகவானும் குரு பகவானும் உங்களுக்கு நல்ல பெயர் மட்டுமல்லாமல் பெயர், புகழ், தனலாபம், தொழிலில் வளர்ச்சி, வியாபாரத்தில் வெற்றி, தொழிலாளிகளால் உங்களுக்கு நற்பலன்கள் நடப்பது, எடுக்கின்ற முயற்சிகளில் வெற்றி கிடைப்பது, குடும்பத்தில் சந்தோஷம் நிலைத்திருப்பது, கணவனுக்காகவோ மனைவிக்காகவோ பிள்ளைகளுக்காகவோ செய்யும் தொழிலுக்காகவோ மிகப்பெரிய ஒரு நற்பலன்களை செய்து உங்களுக்கு பல வகையிலும் சந்தோஷம் அடையும் அளவிற்கு சனி, குரு, ராகு, கேது ராஜகிரகங்கள் உதவியாக இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் குரு பகவான் வக்ரம் என்பது பாதகமாக இருக்காது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா நான்கு கிரகங்களும் பாதகமாக அமர்ந்தால்தான் உங்களுக்கு பயம் இருக்கும், வேதனைகள் இருக்கும், கஷ்டங்கள் வரும்.
ஆனால் நான்கு கிரகங்களில் ஒரு கிரகம் மட்டும் பாதகமாக, அது கூட பாதகம் சொல்ல முடியாது, வக்ரம் என்பது பின்னோக்கி செல்வது. அப்படி பின்னோக்கி செல்லும்போது வாழ்க்கையில் ஏதாவது உங்களுக்கு பெரிதளவு பாதகத்தை தந்து விடுமா, இழப்புக்களை தந்து விடுமான்னு கேட்டிங்கன்னாக்கா, அது உங்களுடைய சொந்த ஜாதகத்தில், உங்கள் ஜாதகம் இருக்குது இல்லையா, அந்த ஜாதகத்தில் வந்து லக்கினத்திலிருந்து கணக்கிடும்போது நீசம் பெற்ற கிரகங்கள் தசாவோ அல்லது பகை பெற்ற தசாவோ ஆறு எட்டில் அமர்ந்த தசாவாக இருந்தால் ஓரளவுக்கு பாதகம் சொல்லலாம். அப்போ கூட சனி பகவான் வந்து உங்களுக்கு பதினொன்றில் இருக்கும் வரையில் மேசராசிக்காரர்களுக்கு பாதகம் இருக்காது. பெரிதளவு வெற்றி வேணும்னா கூட உங்களுக்கு குறைச்சி கொடுக்கலாமே தவிர தசா சரியில்லாதவர்களுக்கு பெரிதளவு கஷ்டம்னு மட்டும் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. நான்கு கிரகங்களில் குரு பகவான் சுபகிரகமாக இருந்தாலும் சிறிது உடல் நலத்தில் பாதிப்போ அல்லது வருகின்ற காசு பணமாகப்பட்டது சிறு தடைகளுக்கு அப்புறம் வந்து சேர்றதோ அல்லது நீங்கள் அதிகமாக உழைத்ததுக்கு பிறகு வருமானம் வந்து சேர்வதோ இப்படிப்பட்ட சில பிரச்சனைகள் இருக்குமே தவிர குரு பகவான் வக்ரம் பெறுவதால் எந்த விதமான பாதகமும் இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி அதிகப்படியான கஷ்டங்களை கொடுப்பார் என்பதற்கு நாம் வழியும் சொல்ல முடியாது. குரு பகவான் வக்ரம் பெறுவது என்பது இருக்கின்ற இடத்திலிருந்து பின்னோக்கி செல்வது. அப்படி பின்னோக்கி செல்லும்போது உழைப்பு அதிகரிக்கலாம், வருகின்ற வருமானம் வந்து கடினமான கஷ்டத்துக்கு பிறகு வந்து சேரலாம், உடலில் சில உபாதைகள் வந்து விலகலாம். இத்தகையான பாதகமாக தான் இருக்குமே தவிர பெரிதளவு கஷ்டம் இல்லை. குரு பகவான் வக்ரம் பெறுகின்ற அதே மாதத்தில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று பல வகையிலும் உங்களுக்கு நற்பலன்களை தந்து விடுவார். உங்களுடைய ஆசைகளை தீர்த்து வைப்பார். உங்களுடைய தேவைகளுக்கு உண்டான தனப்பிராப்திக்கு உதவி செய்வார். இதனால் வரையில் இல்லாத வளர்ச்சிகளுக்கு கட்டாயமாக சனி பகவான் வழிகாட்டுவார். குரு வக்ரத்தால் மேசராசிக்காரர்களுக்கு பாதகமல்ல, பெரிதளவு நற்பலன்களாகவே இருக்கிறது என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.